இந்த ஏழை லாசரை குறிச்சு, இந்த ஐஸ்வர்யவான் லாசரு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? லாசரு எதனால பரலோகத்துக்கு போனான் யாருக்காவது தெரியுமா? என்ன சொல்லிட்டாங்க நம்மளுடைய சபைகளில்? லாசரு ஒரு ஐஸ்வர்யானுடைய வாசல் அருகே ஒரு பிச்சைக்காரனா உட்கார்ந்திருந்தான். ஐஸ்வர்யவான் மேசையில உட்கார்ந்து சாப்பிடும் போது தவறி அந்த பருக்கைகள் கீழே விழும். விழும்போது அந்த எச்ச சோறை எடுத்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தான். அதனால அவன் எங்க போயிட்டான்? செத்த உடனே எங்க போயிட்டான்? பரலோகத்துக்கு போயிட்டான். அந்த மேசையில ரொம்ப ஐஸ்வர்யவனா சாப்பிட்டு இருந்தான் பாருங்க, அவன் செத்தான், எங்க போயிட்டான்? நரகத்துக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் இதை சித்தரிச்சு இப்படி போதிச்சுட்டாங்க. இப்படி போதிக்கிற பட்சத்தில் இவங்களுடைய உள்ளத்தில் போய் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்ப பணக்காரனா இருந்தா எங்க போக முடியாது? பரலோகம் போக முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டு மனதுல அது பிக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஏழையா இருந்தாதான், எச்ச சோறை எடுத்து சாப்பிட்டு இருந்தாதான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி இன்றைக்கு போதனையே எப்படி மாறிடுச்சு? கிறிஸ்தவர்களுக்கு மண்ணும் வேணாம், என்ன வேணாம், பொண்ணும் வேணாம், ஆடம்பரமும் வேணாம், ஐஸ்வர்யமும் வேணாம், தரித்திரம் ஒன்றே போதும், ஏழ்மைத்தனம் ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லி போதிச்சதுனால இன்னைக்கு பாருங்க, சபைகள்ல சபையும் சரியில்லை, சபையில ஒரு தேவனை மகிமையா ஆராதிக்கிறதுக்கு உண்டான எந்த விதமான காரியமும் இல்லை. ஏன் எங்களுக்கு ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்றாங்களே. அதனாலதான் அங்க சொல்றாரு பாருங்க, லாசரு பாருங்க ஏழ்மைத்தனத்தில் இருந்ததனால் பரலோகம் போகவில்லை அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் ஆபிரகாம் போயிருக்க மாட்டான். ஆபிரகாம் ஐஸ்வர்ய சம்மணர் அவர். ஏன்னா நம்மளும் செத்த அவன் மடியில தான் போய் படுக்கணும். லாசரு செத்த உடனே யார் மடியில போயிருந்தான்? ஆபிரகாம் மடியிலே போய் கொண்டு போய் விடப்பட்டானா. அந்த ஆபிரகாம் மடியிலே கொண்டு போய் விடப்பட்ட அந்த லாசரு இந்த பூமியில இந்த ஐஸ்வர்ய தேவனை தெரிந்தும் அவன் சரியான ஒரு வாழ்க்கை வாழவில்லை. அதனால போயிட்டு பாருங்க, அவன் மடியில படுக்கும்போது கண்ணை திறந்து பார்க்கறான். அவனுக்கு சாக்கான சாக்கு, யார் இவன்? பூமியில செல்வ சீமானாய் வாழ்ந்த இவன் ஆபிரகாம். அவன் வர வர விருத்தி அடைந்து அவங்க பையன் ஈசாக்கு மகா பெரிய ஐஸ்வர்யன், அவங்க பையன் யாக்கோபு பாத்தீங்கன்னா லைனா இருக்கிறாங்க பரலோகத்துல. அவனுக்கு மிகப்பெரிய சாக்கு, எப்படி பணக்காரனெல்லாம் இங்க வந்தான் அப்படின்னு. நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யம் உள்ளவன் பரலோக ராஜ்யத்தில் போக முடியாதுன்னு ஆண்டவர் சொல்ல, யாழையும் அங்க போக முடியாதுன்னு சொல்ல, யாரு போக முடியும் தெரியுமா? இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவன் தான் அங்கே போக முடியும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
இயேசு இல்லாம பிச்சை எடுத்து இருந்தாலும் நீ அங்க போக முடியாது. பணம் வச்சுட்டு இருந்து எல்லாமே இருந்தும் இயேசு இல்லைனாலும் என்ன பண்ண முடியாது, போகவே முடியாது. ரெண்டுக்கும் வித்தியாசங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த கண்டென்ட்ஸை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பணக்காரன் அங்க போக முடியாது, ஏழை தான் இங்க போக முடியும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்து, அதனால பாஸ்டர் மாதிரி சபைக்காரவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, காதுலையும் இருக்கக்கூடாது, கழுத்துலையும் இருக்கக்கூடாது, வீட்லையும் இருக்கக்கூடாது, இதுலையும் இருக்கக்கூடாது. ஏன்னா கிறிஸ்துவனவே எப்படி சித்தரிச்சிட்டாங்க, ஏழ்மை கோலத்தில் இருக்கிறவன் தான் கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லி சித்தரிச்சிட்டாங்க. நான் வேதம் அப்படி சொல்லவில்லை. கொஞ்ச காலம் மாத்திரம் பாடு அப்படின்னா என்ன? இந்த தானியேல் போய் அங்க சிறைப்பிடிக்கப்பட்டு போன அந்த தேசத்தில் கவனிங்க, அந்நியர்களாய் வாழும் பொழுது அங்க ஜெபிக்க கூடாது, தேவனை விசுவாசிக்க கூடாதுன்னு அங்க தடை போடுறாங்க. அங்க கொஞ்சம் உபத்திரம் வருதே தவிர வேற எதுவுமே கிடையாது. அதே போலதான் சாத்ராக்கு மேசாக்கும் தேவைப்பட்டால் இயேசுக்காக சொல்ல போறங்க, ஒரு கிராமத்துக்கு நைட் ஆயிருது, படுக்க வசதி இல்லை, ஒரு வேளை எங்கேயாவது வீடு இல்லாத இடத்துல கூட என்ன பண்ணிடலாம், படுத்துடலாம். அதான் சொல்றாரு, தேவைப்பட்டால் இயேசுவுக்காக கொஞ்சம் பாடுகளை என்ன பண்ணலாம், அனுபவிக்கலாம்னு சொல்லி இருக்கிறாரு. தவிர எல்லா வசதியும் இருந்து வேணும்னே போய் ரோட்ல படுக்கிறது அதுக்கு பேரு அப்படி கிடையவே கிடையாது.